கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. இந்த பதிவில் இஸ்ரேல் ஈரான் யுத்தத்தை குறித்து பார்ப்போம். ஏப்ரல் 13ஆம் தேதி அன்று இரவு ஈரானில் உள்ள இஸ்லாமிய புரட்சிகர காவல்படை, ஈராக்கிய மக்கள் அணி, லெபனானின் ஹெஸ்புல்லா மற்றும் ஏமன் ஹூத்திஸ் இணைந்து இஸ்ரேல் மீது தாக்குதலை நடத்தியது. இந்த தாக்குதல்களுக்கு ஆபரேஷன் ட்ரூ ப்ராமிஸ் என்று பெயரிடப்பட்டிருக்கின்றது. ஏப்ரல் 1 அன்று டமாஸ்கஸில் உள்ள ஈரானிய தூதரகம் மீது இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதல்களில் 16 பேர் கொல்லப்பட்டதற்கு பதில் தாக்குதலாக ஈரான் ஏப்ரல் 13 அன்று இரவு தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்த தாக்குதல் இஸ்ரேல் ஈரான் நாடுகளுக்கு இடையே நடக்கின்ற நேரடி யுத்தமாக பார்க்கப்படுகின்றது. இந்த தாக்குதலில் இஸ்ரேலிய பெடோயின் குழந்தை காயமடைந்ததாகவும் மற்றும் 31 பேர் தற்செயலாக காயமுற்றதாகவும் இஸ்ரேல் அறிவித்துள்ளது. இந்த தாக்குதலுக்கு தக்க பதிலடி கொடுப்போம் என்று இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தனியாகு அறிவித்துள்ளார். இந்த தாக்குதலில் சுமார் 185 சூசைட் ட்ரோன்கள், 36 குரூஸ் ஏவுகணைகள் மற்றும் 110 சர்ஃபேஸ் டு சர்ஃபேஸ் மிசில்ஸ் ஏவுகணைகளை ஈராக் பயன்படுத்தி தாக்கியுள்ளது. பிரியமானவர்களே, நாம் வேதத்திலே மத்தேயு 24:6 சொல்லப்பட்டிருக்கிறபடி யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள், கலங்காதபடி எச்சரிக்கையாயிருங்கள், இவைகளெல்லாம் சம்பவிக்க வேண்டியதே, ஆனாலும் முடிவு உடனே வராது. ஜனத்துக்கு விரோதமாய் ஜனமும் ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யமும் எழும்பும். பஞ்சங்களும் கொள்ளை நோய்களும் பூமி அதிர்ச்சிகளும் பல இடங்களில் உண்டாகும். இவைகளெல்லாம் வேதனைகளுக்கு ஆரம்பம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அப்படியாய் சீஷர்களுக்கு கடைசி நாட்களில் நடக்கிற சம்பவங்களை குறித்து, கடைசி நாட்களில் கர்த்தருடைய வருகை நாட்களை குறித்து இப்படியாய் சொல்லியிருக்கிறார். அதனாலே புறஜாதிகள் இந்த யுத்தங்களை குறித்து இந்த கலகங்களை குறித்து, இந்த பஞ்சங்களை குறித்து, இந்த பூமி அதிர்ச்சிகளை குறித்து கலங்கி பயப்படுகிறவர்களாக இருக்கிறார்கள். ஆனாலும் கர்த்தருடைய பிள்ளைகள், கர்த்தராலே மீட்கப்பட்டவர்கள், ஆண்டவர் சொல்கிறார், கலங்காதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். முதலாவது கலங்கக்கூடாது, அடுத்தது எச்சரிக்கையாயிருங்கள். காரணம், இவைகள் சம்பவிக்கும் பொழுது நம்மளுடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் வருகை சீக்கிரமாக இருக்கிறது என்று பார்க்கிறோம். இங்கே இந்த யுத்தத்திலே பல நாடுகள் ஒரு அணியாக திரள்கின்றன என்று பார்க்கிறோம். விசேஷமாக அமெரிக்கா உடனடியாக இஸ்ரேலுக்கு ஆதரவு தெரிவித்து, இஸ்ரேலுக்கு நாங்கள் கூட இருந்து யுத்தம் செய்வது எங்கள் கடமையாக இருக்கிறது என்று சொல்கிறது. ஜப்பான் வன்மையாக கண்டித்திருக்கிறது. நேட்டோ நாடுகள் இஸ்ரேலுக்கு பக்கபலமாக இருப்போம் என்று சொல்கிறது. ஜெர்மனி, பிரான்ஸ் இஸ்ரேலுக்கு வலதுகரமாக இருப்போம் என்று சொல்கிறது. பிரியமானவர்களே, இங்கே இவைகளெல்லாம் பார்க்கும் பொழுது இது மூன்றாம் உலகப் போருக்கு ஒரு ஆயத்தமாக இருக்கிறது என்று பார்க்கிறோம். எப்பொழுது வேண்டுமானாலும் மூன்றாம் உலகப் போர் வெடிக்கின்ற ஒரு அபாயம் இருக்கிறதை பார்க்கிறோம் பிரியமானவர்களே. அதனாலே நாம் கடைசி நாட்களிலே, கடைசி காலங்களிலே, கடைசி நிமிடத்தில் இருக்கிறபடியினாலே நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் வேதத்தை நாம் இன்னும் அதிகமாய் வாசித்து, அதிகமாய் தியானித்து, அதிகமாய் காத்திருந்து, அதிகமாய் ஜெபித்து அவருடைய வருகைக்கு ஆயத்தப்படுவோம். புறஜாதிகள் கலங்குகிறபடி நாம் கலங்காதபடிக்கு எச்சரிக்கையாக இருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். விசேஷமாக இந்த யுத்தத்திலே சமாதானத்துக்காய் யுத்தம் நடந்தால் அநேக நாடுகள் பஞ்சத்திலே, அநேக நாடுகள் கொள்ளை நோயிலே அப்படியாய் இருக்கும் என்பதை நாம் பார்க்கிறோம். அதனாலே கர்த்தருடைய கிருபையினாலே இந்த யுத்தம் சமாதானமாய் முடிந்து அவர்களுக்குள்ளே ஒரு சமாதானம் ஏற்பட நாம் ஜெபிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமேன். அல்லேலூயா.